நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். ஒரு சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரேனும் இறந்து போனால் அந்த வழக்கு என்ன ஆகும்? ஒரு வழக்கை தாக்கல் செய்பவர் சிவில் வழக்கில் வாதி என்று சொல்கிறோம். யாருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதோ அவரை பிரதிவாதி என்று சொல்கிறோம். இந்த வாதியோ பிரதிவாதியோ வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இறந்துவிட்டால் என்ன ஆகும் என்ற கேள்வி பலருக்கும் இருக்கிறது. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சிவில் நடைமுறை சட்டத்தில் order 22 என்பதை நாம் பார்க்கணும். அந்த சட்டப்பிரிவில் தான் இதை பற்றி விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வாதியோ பிரதிவாதியோ இறந்துவிட்டால் அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தக்கூடிய உரிமை, ரைட் டு சூ சர்வைவ் ஆனால் அந்த வழக்கு தள்ளுபடி ஆகாது. ஆனால் அந்த இறந்த நபருடைய இடத்துக்கு அவர்களுடைய அவருடைய லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை இணைத்து அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தலாம். உதாரணத்துக்கு இப்போ வழக்கு தாக்கல் செய்த வாதி இறந்து விட்டார். அந்த வாதியுடைய சட்டப்பூர்வமான பிரதிநிதிகள், லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அவர்களுக்கு அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தக்கூடிய உரிமை இருந்தால் அவர்கள் அந்த வழக்கில் தங்களை இணைத்து கொண்டு அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தலாம். அதே போல் பிரதிவாதி இறந்துவிட்டால் அவர்களுடைய அவருடைய லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை அந்த வழக்கில் இணைத்து அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தலாம். பிரதிவாதியுடைய லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை வழக்கில் இணைக்க வேண்டிய கடமை அந்த வழக்கு தாக்கல் செய்த வாதிக்கு தான் இருக்கிறது. வாதியோ பிரதிவாதியோ இறந்தால் தொண்ணூறு நாட்களுக்குள் அவருடைய லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய சட்டப்பூர்வமான பிரதிநிதிகளை அந்த வழக்கில் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்காவிட்டால் அந்த வழக்கு அந்த வாதி அல்லது பிரதிவாதியை பொறுத்து அபேட் ஆகிவிடும். அபேட்மெண்ட் என்று சொல்லுவாங்க. இதன் பொருள் தள்ளுபடி ஆகிவிடும். அப்படி ஒரு வேளை ஒரு வழக்கு தள்ளுபடி ஆகிவிட்டால், அபேட் ஆகிவிட்டால் அந்த வழக்கை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு செட் அசைடு தி அபேட்மெண்ட் என்று ஒரு மனு தாக்கல் செய்ய வேண்டும். அது அந்த வழக்கு அபேட் ஆனதிலிருந்து அறுபது நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். தகுந்த காரணங்கள் இருந்தால் நீதிமன்றம் அந்த மனுவை அனுமதிப்பார்கள். அந்த அறுபது நாள் காலகட்டத்தையும் நாம் தவற விட்டு விட்டோம் என்று சொன்னால் செக்ஷன் ஃபைவ் லிமிடேஷன் ஆக்டில் ஒரு காலதாமதத்தை மன்னிக்க கோரி ஒரு மனு தாக்கல் செய்யலாம். உரிய காரணம் இருந்தால் நீதிமன்றத்தை நீதிமன்றம் அதை பரிசீலித்து முடிவு எடுக்கும். இந்த இடத்துல நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது லீகல் ரெப்ரசன்டேட்டிவ், சட்டப்பூர்வமான பிரதிநிதிகள் என்று சிபிசியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
பொதுவாக ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் இறந்துவிட்டால் நாம் நடைமுறையில் என்ன சொல்கிறோம்? அவருடைய வாரிசுகளை சேர்த்து அந்த வழக்கை நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறோம். லீகல் ஹேர்ஸை சேர்த்து அந்த வழக்கை நடத்தலாம் என்று சொல்கிறோம். ஆனால் சிபிசியை பொறுத்தவரை லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்குது. அது கொஞ்சம் ப்ராடான டேர்ம்ஸ். லீகல் ஹேரும் லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக வருவாங்க. அதாவது அந்த இறந்து போன நபருடைய சொத்துக்களை சட்டப்பூர்வமாக யார் அடைகிறாரோ அவங்க தான் லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். அது வாரிசுகளாகவும் இருக்கலாம், அல்லது அந்த இறந்து போன நபர் தன்னுடைய சொத்துக்களை பொறுத்து இப்போ வேற யாருக்காவது ஒரு உயில் எழுதி வைத்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம், அந்த நபரும் லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக வருவாங்க. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் ஒரு வழக்கு விசாரணையெல்லாம் முடிந்து, ஹியரிங்லாம் முடிந்து, ஆர்குமெண்ட்லாம் முடிந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வைக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் யாராவது ஒரு பார்ட்டி இறந்து விட்டாலும் கூட அந்த வழக்கில் நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லலாம் என்றும் அந்த ஆர்டர் டுவெண்ட்டி டூவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்டர் டுவெண்ட்டி டூவில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மேல்முறையீட்டுக்கும் இது பொருந்தும். முடிந்தவரை சுருக்கமாக இந்த விஷயத்தை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். டீட்டெயிலாக வேணும்னா அந்த ஆர்டர் டுவெண்ட்டி டூவை நீங்கள் முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.